பாலமதி மலைக்குன்று வேலாயுதனின் திருக்கோவில் சிறப்புகள் பல பெற்ற இத்திருத்தலத்தின் பதிவுகள் சில மட்டும். வேலூரில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் ஒன்றான கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்து இருநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள அழகு மிக்க பாலமதி மலைத்தொடரின் குன்று ஒன்றினில் அமைந்துள்ள ஆலயத்தின் கருவறையில் என்னை ஆளும் ஆண்டவன் எம்பெருமான் முருகன் ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி எனும் திருப்பெயரில் நின்ற திருக்கோலத்தில் அழகு அருட்காட்சியளிக்கிறார். vellore மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற முருகனாலயங்களில் ராமகிருஷ்ண சாதுக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட உள்ளூர் மக்களை தவிர வெளியூர் பக்தர்களால் அதிகம் அறியப்படாத இந்த பாலமதி மலைக்குன்று வேலாயுதனின் திருக்கோவிலும் ஒன்று. சித்தர்கள் இன்றளவும் அரூபமாக உலாவுவதாக கருதப்படும் இந்த பாலமதி மலைத்தொடர் குன்றின் மீது நின்றிருக்கும் நம் வேலனை தரிசனம் காண வாகனங்களில் சென்று கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து பின் நூற்று ஐம்பது படிகள் நடந்து சென்றாலே போதும். படி ஏறுவதற்கு முன் கீழே உள்ள மண்டபத்தில் ஒரே கருங்கல்லில் ஆன இருபத்தொன்பது அடி உயரம் கொண்ட ஸ்ரீ வெற்றிவேல் முருகப்பெருமானின் அருட்தரிசனம் சிலிரப்பான சிறப்பு. தடைகள் ஏற்பட்டு கொண்டேயிருக்கும் எந்த நற்காரியங்களும் ஜெயம் கொள்ள நடைபெறும் செவ்வாய் வழிபாடு தலவிசேஷம். நம் குமரனுக்கு உகந்த அத்தனை விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படும் இத்தலத்தில் நடைபெறும் ஆடிகிருத்திகை மற்றும் தைப்பூச திருவிழா வெகு பிரசித்தம். ஓம் ஸ்ரீ பாலமதி குன்று முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. பாரத நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர்.